நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை சொல்லொன்று செயலொன்றுமாக இருந்ததே கிடையாது. நபி அவர்கள் மக்களுக்கு எதை போதனை செய்கிறார்களோ அதையே தன்னுடைய வாழ்க்கையின் அடிப்படையில் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகுங்கள், அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறுங்கன்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் பக்கமே வராம இருந்தாங்களான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அதிகம் அதிகமா பள்ளியில வந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்டயோ அல்லது குழந்தைகள் கிட்டயோ போய் நம்ம கேட்டோம்னா உங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு கேட்டா சினிமா ஆக்டர்ஸ் தான் சொல்லுவாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் சினிமால பணக்காரரா இருப்பாங்க, ஏழைகளுக்கு தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாரையுமே ஒற்றுமையா பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா சினிமால இருந்த மாதிரியே தன்னுடைய உண்மையான வாழ்க்கையில இருக்கிறாங்களான்னு பார்த்தா சினிமாக்கு அப்படியே மாற்றமா இருப்பாங்க. அப்ப அவங்கள நம்மளுடைய வாழ்க்கையின் ரோல் மாடலா எடுத்துக்கணுமா அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மளுடைய வாழ்க்கையின் ரோல் மாடலா எடுத்துக்கணுமான்னு நம்ம ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அருளால் இன்றைக்கு ஏராளமானோர் மார்க்க கல்வியை கற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு மார்க்க கல்வியை கற்கக்கூடியவர்கள் மேடைகளில் ஏறி பிரச்சாரம் செய்யும் போது இதை செய்யுங்கள், இதையெல்லாம் செய்தால் நமக்கு நன்மையாக விளையும், இதையெல்லாம் செய்யாதீர்கள், இது அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு தடுத்துள்ளார்கள் என்று பிரித்து காட்டுபவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் செயல்படுகிறார்களா என்று பார்த்தால் ஒரு சில பேரை தவிர மற்றவர்கள் செயல்படுத்துவது கிடையாது. இந்த உலகத்தின் விஷயத்தில் ஒருவர் சொல்லொன்று செயலொன்றுமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் கேலியும் கிண்டலுமே மிச்சமாகும். இது இந்த உலக விஷயத்தில் மட்டுமல்ல, நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்திலும் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் போதிக்கக்கூடிய போதனையும் இதுதான். அல்லாஹ் தன் திருமறையில் அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்திலும் மூன்றாவது வசனத்திலும் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, லிம தக்கூலூன மாலா தஃபலூன், நீங்கள் செய்யாததை ஏன் மக்களுக்கு சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தக்கூலு மாலா தஃபலூன், நீங்கள் செய்யாததை மக்களிடத்தில் சொல்வது அல்லாஹ்விடத்தில் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்றோம் அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு ஏராளமானோர் மார்க்க கல்வியை கற்றவர்கள் கூட சமூக வலைத்தளங்களில் மட்டுமே தங்களை இறையச்சவாதிகளாகவும் தொழுகையாளிகளாகவும் நோன்பாளிகளாகவும் காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸின் அடிப்படையில் அவர்கள் செயல்படுகிறார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக செயல்படுவது கிடையாது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தின் அடிப்படையில் செயல்படாமல் இருந்தால் அல்லாஹ்வின் விஷயத்தில் அது மிகவும் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடியதுங்கிறத நம்ம ஒரு கணம் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் நமது சமுதாயத்தை போன்றே நமக்கு முன்னர் ஏராளமான சமுதாயத்தை படைத்து நமக்கு வேதத்தை வழங்கியது போலவே ஒரு சில சமுதாயத்திற்கு வேதத்தை வழங்கியிருக்கிறான். இப்படி தௌராத் வேதம் வழங்கப்பட்டவர்களை குறித்து அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லும் போது கழுதைகளுக்கு ஒப்பானவர்கள் என்று சொல்லி காட்டுகிறான். அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனத்தில் கூறுகிறான், எவர் தௌராத் வேதம் சுமத்த பெற்ற பின்னர் அதன்படி நடக்கவில்லையோ, அதாவது வேதம் கிடைத்திருச்சு அதை படிக்கிறான், ஆனா அதன்படி நடைமுறைப்படுத்துவது கிடையாது, அவர்களுக்கு உதாரணமாவது ஏடுகளை சுமக்கக்கூடிய கழுதைகளுக்கு ஒப்பாகும். எச்சமூகத்தார் அல்லாஹ்வின் வசனங்களை பொய்ப்பிக்கிறார்களோ அவர்களுடைய உதாரணமாவது மிக கெட்ட உதாரணமாகும். அப்போ யார் யாருக்கு வேதம் கிடைத்து அந்த வேதத்தை படித்து அதை பிறருக்கு மட்டும் சொல்லிக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் அதை மறந்து வரக்கூடியவர்களுக்கு பொய் சுமக்கக்கூடிய கழுதைகளுக்கு ஒப்பாகும் சொல்லி காட்டுறான்.
பொதி சுமக்கக்கூடிய கழுதைக்கு தான் என்ன சுமக்கிறோம்னு தெரியுமா? அதனால நெல்லு மூட்டையை வச்சாலும் அதுக்கு ஒண்ணுதான், தங்க கட்டியை கொண்டு போய் வச்சாலும் ஒண்ணுதான். அது மேல எவ்வளவு ஒரு உயர்ந்த பொருள் இருக்குதுன்னு கூட தெரியாது. அது போலதான் கற்ற கல்வியை பிறருக்கு மட்டுமே சொல்லிக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் மறந்து வருபவர்களுக்கு உதாரணமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா இன்னைக்கு ஆலிமாக்கள் கூட, ஆலிமா பட்டம் வாங்கியவர்கள் கூட படிக்கக்கூடிய காலத்தில் மட்டுமே அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு தொழுகை எடுத்துக்கலாமே. இன்னைக்கு ஆலிமா படிக்கக்கூடியவர்கள் படிக்கக்கூடிய காலத்தில் மட்டுமே தவறாத தொழுகையை தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு நாள் தொழுகையில ஒரு வேலையை மறந்துட்டாங்கன்னா ஐயோ நம்ம இது மறந்துட்டோமே, தொழுதிருக்கலாமே, ஃபஜருக்கு எந்திரிச்சிருக்கலாமேன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. ஆனா அதுவே படித்து முடித்த விட்ட பிறகு திருமண வாழ்க்கைன்னு வந்துருச்சுன்னா தொழுகையே மறந்து வாழ்ந்து வரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. படிக்கும் போது வரதட்சணை கல்யாணத்துக்கு போகக்கூடாது, புறம் பேசக்கூடாது, யார் மேலையும் பொறாமப்படக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாதுன்னு இப்படி இப்படி இருக்கிறவங்க திருமணத்துக்கு பிறகு ஏன் அவங்களுடைய கல்யாணத்தையே வரதட்சணை கல்யாணமா ஆக்கிக்கிறாங்க. வீட்டுல ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா முதல்ல போய் வட்டி வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்போ படித்த கல்வியை பயன்படுத்தாதவர்கள் அல்லாஹ்விடத்தில் கழுதைகளுக்கு ஒப்பானவர்கள்னு ஒரு கணம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம ஒரு விஷயத்து மேல நம்பிக்கை வைத்து அந்த விஷயத்தின் அடிப்படையில் செயல்பட்டு அதை பிறருக்கு சொன்னால் மட்டுமே நம்ம சொல்லக்கூடியவங்க அதை ஏற்றுப்பாங்கிற ஒரு கணம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை சொல்லொன்று செயலொன்றுமாக இருந்ததே கிடையாது. நபி அவர்கள் மக்களுக்கு எதை போதனை செய்கிறார்களோ அதையே தன்னுடைய வாழ்க்கையின் அடிப்படையில் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதிகமாக சொன்னது தொழுகுங்கள், அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறுங்கன்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் பக்கமே வராம இருந்தாங்களான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அதிகம் அதிகமா பள்ளியில வந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களுக்கு தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சே, பிறகு ஏன் இப்படி தொழுகிறீங்கன்னு கேட்கக்கூடிய வகையில இரவு முழுவதுமே நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்டயோ அல்லது குழந்தைகள் கிட்டயோ போய் நம்ம கேட்டோம்னா உங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு கேட்டா சினிமா ஆக்டர்ஸ் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் சினிமால பணக்காரரா இருப்பாங்க. இருந்த போதிலும் ஏழைகளுக்கு தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாரையுமே ஒற்றுமையா பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா சினிமால இருந்த மாதிரியே தன்னுடைய உண்மையான வாழ்க்கையில இருக்கிறாங்களான்னு பார்த்தா சினிமாக்கு அப்படியே மாற்றமா இருப்பாங்க. அப்ப அவங்கள நம்மளுடைய வாழ்க்கையின் ரோல் மாடலா எடுத்துக்கணுமா அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மளுடைய வாழ்க்கையின் ரோல் மாடலா எடுத்துக்கணுமான்னு நம்ம ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் மட்டுமே சொல்வதை செய்யாமல் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மக்களுக்கு எதை சொல்கிறார்களோ அதையே தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. தபூக் போரோட காலகட்டத்தின் போது வாகன பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அப்போ நம்ம இன்னைக்கு பயணிக்கிற மாதிரி காரோ பஸ்ஸோ அந்த மாதிரி கிடையாது. அவங்களுடைய காலத்துல வாகனம், அவங்களுடைய வாகனம் எல்லாமே ஒட்டகமாவும் குதிரையுமாவும் தான் இருந்துச்சு. அப்போ ஒரு ஒட்டகத்துல மூணு பேர் போங்க போங்கன்னு ரசூல்லா தர்றாங்க. இன்னும் அதுல என்ன கவனிக்க வேண்டும்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எதை போதனை செய்கிறார்களோ அதையே தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திருக்காங்க. அதாவது அவங்க எல்லாத்தையுமே ஒரு ஒட்டகத்துல மூணு பேர் போங்கன்னு சொல்லிட்டோம், அப்ப நம்மளும் போகணும்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவங்க மூணு பேருமே ஒரு ஒட்டகத்துல போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது.
ஒரே நேரத்துல ஒரு ஒட்டகத்துல மூணு பேர் போக முடியாத காரணத்தினால் ஒருவர் ஒட்டகத்தை கூட்டிக் கொண்டு போனா ரெண்டு பேர் உட்கார்ந்து போற நிலை ஏற்படுது. அப்ப முதல் தடவை அபு லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட்டிக் கொண்டு போன பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட்டிட்டு போறாங்க. இப்ப மூணாவதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கூட்டிக் கொண்டு போனோம். அப்ப சரி நம்ம ஒட்டகத்தை கூட்டிட்டு போலான்னு கீழே இறங்கும் போது இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, இல்ல அல்லாஹ்வின் தூதரே நீங்க அங்கேயே உட்காருங்க, நாங்க ரெண்டு பேருமே இந்த ஒட்டகத்தை கூட்டிட்டு போறோம்னு. இதுவே அந்த இடத்துல நம்மளோ அல்லது நம்மளோட ரோல் மாடல்னு சொல்லக்கூடிய ஹீரோக்களோ யாராவது இருந்தாங்கன்னா என்ன சொல்லிருப்பாங்க, நீ இதை சொல்லுவேன் தான்ப்பா நான் எதிர்பார்த்தேன்னு சொல்லிட்டு மனசுல அதை நினைச்சிட்டு இல்ல இல்ல நான் வேணா இறங்கிக்கிறேன் நானும் கூட்டிட்டு வரேன்னு ஒரு பேச்சுக்கு மட்டுமே சொல்லக்கூடியவர்களா இருந்திருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்ல நம்மளும் செயல்படுத்தணும் அப்படின்னு கீழே உடனே இறங்கிட்டு அல்லாஹ்வின் பாதையில் சிரமத்தை அனுபவிக்கும் போது கிடைக்கக்கூடிய கூலி எனக்கு கிடைக்க வேண்டாமா, இதுல ஒண்ணும் நான் தேவையற்றவனாக இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒட்டகத்தை கூட்டிக் கொண்டு போறாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கே தலைவராக இருந்த போதிலும் மக்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொன்னாலும் அதையே தன்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. நன்மையான விஷயங்கள்ல தர்மம் செய்யுங்க, பொய் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் பொய் பேசியிருக்காங்களான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் பொய் பேசாதவர்களாகவே தான் இருந்திருக்காங்க. அப்ப நபி அவர்களுடைய சட்டங்களையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் அல்லாஹ்வின் வேதத்தையும் படிக்கக்கூடிய நாம் படித்து விட்டு அதை அப்படியே விட்டு விடாமல் அதை நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுத்திய பின்னரே பிறருக்கு சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.